ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு இந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் இந்திய குடியுரிமை சட்டம் எந்த வருடம், அது எத்தனை முறை திருத்தப்பட்டது, அந் எத்தனை முறை திருத்தப்பட்டதோ அதற்குரிய ஆண்டுகளை வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. இது மொத்தம் ஒன்பது முறை திருத்தியிருக்காங்க. ஓகேவா? மொத்தம் எத்தனை முறை? ஒன்பது முறை. என்னென்னன்றது, எந்தெந்த வா வருடங்கள் அப்படின்றத பார்த்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஐம்பது, அறுபது, அதுக்கப்புறம் எட்டு, ஏழு இல்லாமல் எட்டில் ரெண்டு இருக்குது. ஐம்பத்தேழு, அறுபது, எண்பத்தஞ்சு, எண்பத்தாறு, தொண்ணூற்றி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்படின்னு சொல்லி ஒன்பது முறை வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா இந்திய குடியுரிமை சட்டத்தை திருத்திருக்காங்க. Thank you.